இப்போது இருக்கும் தொழில்நுட்ப வசதிகளுக்கு ஏற்ப பூமியிலிருந்து நமது சூரிய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு கோள்களுக்கும் எத்தனை நாட்களில் பயணிக்கலாம் என்பதை இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் மெர்க்குரி எனப்படும் புதன் கோளிற்கு பூமியிலிருந்து 105 நாட்களில் செல்லலாம். இதற்கு அடுத்து வீனஸ் எனப்படுகின்ற வெள்ளி கிரகத்திற்கு 49 நாட்களில் பூமியிலிருந்து செல்ல முடியும். இதனை அடுத்து மார்ஸ் எனப்படுகின்ற செவ்வாய் கிரகத்திற்கு 90 நாட்களில் செல்ல முடியும். இதனை அடுத்து இருக்கின்ற ஜூபிட்டர் எனப்படுகின்ற வியாழன் கிரகத்திற்கு 725 நாட்களில் செல்ல முடியும். அதாவது ஓர் ஆண்டு 9 மாதங்கள் ஆகலாம். இதனை அடுத்து இருக்கின்ற சாட்டர்ன் எனப்படுகின்ற சனி கிரகத்திற்கு 1476 நாட்களில் செல்ல முடியும். அதாவது 4 ஆண்டுகளில் செல்ல முடியும். இதனை அடுத்து இருக்கின்ற யுரேனஸ் கிரகத்திற்கு 3152 நாட்கள் பயணிக்க வேண்டும். அதாவது 8 ஆண்டுகள் 6 மாதம் பயணிக்க வேண்டும். இதனை அடுத்து இருக்கின்ற நெப்டியூன் கிரகத்திற்கு 5030 நாட்கள் பயணிக்க வேண்டும். அதாவது 13 ஆண்டுகள் 7 மாதங்கள் பயணித்தாக வேண்டும். இதனை அடுத்து இருக்கின்ற புளூட்டோ கிரகத்திற்கு செல்ல வேண்டுமெனில் 6829 நாட்கள் பயணிக்க வேண்டும். அதாவது 18 ஆண்டுகள் 7 மாதங்கள் பயணித்தாக வேண்டும். கடைசியாக தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் செட்னா என்ற கோளிற்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் 90,037 நாட்கள் பயணித்தாக வேண்டும். அதாவது 246 ஆண்டுகள் பயணித்தாக வேண்டும் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கடைசியாக நாம் சூரியனுக்கு போய் நெருங்க வேண்டுமென்றால் 173 நாட்கள் ஆகும். அதாவது 6 மாதங்கள் ஆகுமாம். ஆனால் சூரியனை நெருங்குவதற்குள் நாம் பஸ்பமாகி விடுவோம் என்பது உலகறிந்த உண்மை. சரி, யாருக்கெல்லாம் விண்வெளிக்கு டூர் போகணும்னு ஆசையாக இருக்குது? அப்படி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா எந்த கிரகத்துக்கு முதல்ல போகணும்னு விரும்புவீங்க, ஏன் அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.